Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris இல் ஒலிம்பிக் விழா நெருங்கி வரும் வேளையில் பரபரப்புகளும் அதிகரித்து வருகின்றன. பிரான்சில் சனிக்கிழமை வெளிவந்திருக்கும் செய்திகளில் ஏ பதிமூன்று நெடுஞ்சாலையில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை வெள்ளிக்கிழமை முதல் மூடப்பட்டுள்ளது. இந்த நெடுஞ்சாலை திங்கள் வரை மூடப்பட்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை வியாடுக்டில் இருந்து சென்க்ளூட் சுரங்கம் வரையிலான வீதியில் பாரிய வெடிப்பு காணப்படுகின்றது. சில மீட்டர் தூரம் வரை இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வீதி போக்குவரத்து துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவே ஏ பதிமூன்று நெடுஞ்சாலையை மூடியிருப்பதாக அறிவித்துள்ளனர். லெபனான் நாட்டின் பிரதமர் நஜீப் மிகதி Paris நகரத்திற்கு வருகை புரிந்துள்ளார். இவரை France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron எலிசே மாளிகையில் வரவேற்றிருக்கிறார். இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையேயான மோதலை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதாக Emmanuel Macron தெரிவித்துள்ளார். அதனால் ஏற்படும் சகல விடயங்களையும் எதிர்கொள்ள தயார் என்றும் மேக்ரோ கூறியுள்ளார். லெபனான் நாட்டின் பிரதமர் நஜீப் மிகதி ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை Paris உக்கு வருகை புரிந்தார். லெபனான் பிரதமருடன் அந்த நாட்டு இராணுவ தளபதியும் Paris உக்கு வருகை தந்திருக்கிறார். அவர்களை வரவேற்று எலிசே மாளிகையில் வைத்து உரையாடிய France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அந்த உரையாடலின் பின்னர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டுள்ளார். லெபனான் ஆயுதப்படைகளுக்கு தேவையான ஆதரவை தொடர்ந்து வழங்க தீர்மானித்திருப்பதாக அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு மத்திய கிழக்கில் நிலவும் பதட்டமான சூழ்நிலையில் இருந்து லெபனானை பாதுகாக்கவும் அதன் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யவும் France செயல்படும் என்றும் Emmanuel Macron தெரிவித்துள்ளார். முப்பது கிலோமீட்டர் தூரம் செயின் நதியில் மூன்று மணி நேரம் Paris நகரின் அழகிய பின்னணிகளுடன் சொகுசு கப்பலில் உங்கள் கொண்டாட்டங்களை மிகச் சிறப்பாக நிகழ்த்திக் கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். ஈசனின் சுராஜ் திரத்த இந்தியன், நூற்று இருபத்தொன்று ரூ டிட்டோ, Paris பதினான்கு. சொகுசு கப்பல் தோரிஃபில் பின்னணியை செயின் நதியில் இரண்டு முறை வலம் வரும். சிற்றுண்டிகள், உணவுகள், டிஜே, டெக்கரேஷன் அனைத்தும் ஈசன் அவர்களே மேற்கொள்கின்றார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures, Et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈசி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. டிஹெச்எல் சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈசி கோ.
வாரந்தோறும் உங்களை வரவேற்று மலிவு விலைகளில் உங்கள் தேவைக்குரிய பொருட்களை வழங்கி மகிழ்விக்கும் Paris புறநகர் ட்ரோன்சி சோழன் பல்பொருள் அங்காடியில் இவ்வார இறுதியில் நடைபெறும் மலிவு விற்பனையில் நீங்கள் இங்கே காணும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். அத்துடன் பல வகையான உணவுப் பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இவ்வார இறுதி நாட்களில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாடுங்கள் சோழன் பல்பொருள் அங்காடி ட்ரோன்சி. France நாட்டில் அண்மை காலத்தில் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்ட சட்டம் தனது கடமையை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறது. பிரான்சில் இருந்து மற்றொரு இஸ்லாமிய மதகுரு பிரெஞ்சு குடியுரிமை பறிக்கப்பட்ட நிலையில் பிரான்சில் இருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளார். பிரான்சின் முக்கிய நகரங்களில் ஒன்றான தூலூசில் அமைந்திருக்கும் பள்ளிவாசலில் இஸ்லாமிய மத போதனைகள் வழங்கி வந்த அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்த இமாமான மொஹமட் தத்தயாத் என்பவரை France நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளார். யூத மதம் வெறுப்புணர்வு கொண்ட இந்த இமாம் அவரது மத போதனைகளின் பொழுது மாணவர்களுக்கு யூத மத வெறுப்புணர்வை ஊட்டி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டு வந்த நிலையில் கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். இந்த இமாம் மீதான குற்றம் நிரூபணமானதை அடுத்து நாடு கடத்தலுக்கு உள்ளானார். குறிப்பிட்ட இமாம் பிரான்சில் இருந்து அல்ஜீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இஸ்லாமிய இமாம் நாடு கடத்தப்பட்ட தகவலை உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இறுதியில் இஸ்லாமிய இமாம் ஒருவர் இதே போன்று ஒரு காரணத்திற்காக தூனிசியாவுக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம் France வாழ் ரசிக பெருமக்களே. ஆர்டிஎம் பிரதர்ஸ் இன்டர்நேஷனல் இருபத்தி ஒன்று நான்கு இருபத்தி நான்கிலே தங்களுடைய இருபத்தி ஐந்தாவது கலை திண்டலை சிறப்பாக நடாத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியிலே ஜீ Tamil சரிகமப புகழ் கலைஞர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது.
அந்த நிகழ்விலே எங்களுடைய தாயகத்து கலைஞர்கள் கில்மிசா, அசானி உட்பட தென்னிந்திய கலைஞர்களும் எல்லாமாக இருபத்தி ஒரு கலைஞர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதாக இருந்தது. தென்னிந்திய கலைஞர்கள் அனைவருக்குமே விசா கிடைக்கப்பெற்றுள்ளது. எங்களுடைய இரண்டு கலைஞர்களுக்கும் விசா இன்னமுமே கிடைக்கவில்லை. ஆதலினால் அன்பு ரசிகர்களே, எங்களுடைய அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்வரும் இருபத்தி ஒன்று நான்கு இருபத்தி நான்கிலே செய்ய முடியாது. ஆதலினால் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ரத்து செய்து இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அந்த நிகழ்ச்சியை நடாத்தலாம் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தப் போகின்றோம் என்று அறிந்ததும் அத்தனை ஊடகங்களும் அத்தனை நண்பர்களும் எங்களுக்கு உற்சாகம் அளித்திருந்தார்கள். எல்லோருமே சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடாத்த வேண்டும் என்று ஆதரவு வழங்கியிருந்தார்கள். உண்மையிலே ஆதரவு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் ஊடகங்களுக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே உங்களுக்கு நாங்கள் சிரமத்தை தந்திருக்கின்றோம். அந்த சிரமத்தை நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அவர்களுக்கு விசா கிடைத்ததும் அந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த திகதியை நாங்கள் உங்களுக்கு அறிய தருவோம். அதுவரை பொறுத்திருங்கள். நீங்கள் நினைத்தது போல் அந்த கலைஞர்கள் வருவார்கள். திட்டமிட்டது போல் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். ஆகவே உங்களுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து Faubourg Saint-Denis, Paris பத்து, மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோவ்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நொஃப்தா சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு எட்டு ஏழு. நொஃப்தா. Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ். பிரான்சில் இரண்டு வயது சிறுமி எட்டாவது மாடியில் இருந்து விழுந்ததில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று பிரான்சின் மற்றொரு பெரிய நகரமான தூலூஸில் நிகழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதி பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது. எட்டாவது மாடியில் பெற்றோருடன் இருந்த இரண்டு வயது சிறுமி ஜன்னல் வழியாக விழுந்ததிலேயே பலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ குழுவினர் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்றிருந்தனர். ஆயினும் சிறுமியை காப்பாற்ற முடியவில்லை. இரண்டு வயது சிறுமி எட்டாவது மாடியில் இருந்து கீழே விழுந்து பலியானது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
பிரான்சில் லா France அண்ட் சுமீஸ் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் பயங்கரவாதம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். யோன்லுக் மெலோஷோ தலைமை தாங்கும் லா France அண்ட் சுமீஸ் இடதுசாரி கட்சியின் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் ரீமா ஆசான் மீதே பயங்கரவாதத்தை ஆதரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
போலீசார் இவரை விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கின்றனர். ஹமாஸின் தாக்குதலை ஆதரித்து பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தமை, ஹமாஸுக்கு ஆதரவாக யோன் லுக் மெலோன்ஷனுடன் இணைந்து கருத்தரங்கு நடத்த முற்பட்டமை போன்ற குற்றச்சாட்டுக்கள் ரீமா ஹசன் மீது முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த கருத்தரங்கிற்கு அனுமதி மறுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனனை தாக்குவதற்கு முற்பட்ட ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏப்ரல் பதினெட்டு வியாழக்கிழமை குவாட்டலூப்புக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் மீதே தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குவாட்டலூப் புவாந்த் ஆ பேத்ர் நகரில் புரோமியே உள்ளூர் தொலைக்காட்சிக்கு செவ்வி அளிக்க தயாரான வேளையிலேயே அங்கிருந்த ஒருவர் உள்துறை அமைச்சர் மீது பாய்ந்திருக்கிறார். விரைந்து செயல்பட்ட மெய்ப்பாதுகாவலர்கள் அமைச்சரை காப்பாற்றிக் கொண்டனர். தாக்குதலை மேற்கொண்ட நபர் உடனடியாகவே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலால நான் France ல இருக்கிறேன். எத்தனையோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்றை ஃபில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோர், ஓமில்லியூ நடுவில வாங்கோ, Tamil இல கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், நூற்று முப்பது ருதுபோக் சென்டோனி, Paris பத்து. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.